சரி, வசதி உள்ள தனியார் போட்டு அது பிரச்சனை இல்லை. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கு இதுதான் வைத்தியசாலை.
ஆனால் மக்கள் பொறுத்த மட்டும் அவர் நிச்சயமாக இருக்கவும், ஏனென்று சொன்னால் அவர் நல்லதுதான் செய்கிறார் போல எங்களுக்கு.
வைத்தியர்கள் என்பது நாங்கள் ஒரு கடவுளாக போற்றப்பட வேண்டிய நபர்கள் தான்.
அவர் வந்து துலா மிரிச்சு தான் கேம்பஸ் போய் படிச்சான். படிச்ச அந்த அதெல்லாம் தான் இச்ச வரைக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வேலைக்கு போனதும் இல்லை, இனியும் போக போறதும் இல்லைன்னு தான் எங்களை கூறினவர்.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று அப்படி வேறு இங்கே வந்திருக்கணும் இப்போ இந்த ஐயா டாக்டர்.
ஒரு பெரிய காயமண்டா கூட மற்ற சில குழந்தை கிடைக்கிற கூட முந்தி நடந்தது இப்போ இல்லை. இப்போ அதெல்லாம் தான் யாழ்ப்பாணத்தை தான் நினைப்பேன்.
ஆனா ஒரு கருத்தொன்று நிலவுவது அந்த ஒரு விபத்து காரணமாக ஒருத்தர் இங்கே அனுமதிக்கப்பட்டு பேருந்து வைத்திய யாழ்ப்பாணம் செல்லும் பொழுது இறந்ததாக ஒரு கருத்தொன்று நிலவுவது உண்மையா?
ஓ
இலங்கையின் பொருளாதார மோச நிலைமை காரணமாக கூடுதலான வைத்தியர்கள் இலங்கையை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்லும் நிலைமை இங்கே காணப்படுகின்றது. வெளியால அவருக்கு எதிராக தீர்மானம் எடுத்தால் நீங்கள் மக்கள் சார்பாக.
இல்லை இல்லை மக்கள் ஓ மக்கள் அப்படி ஒன்று கூடி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன். என்ன
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பது மகிழ்ச்சி. நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாகத்தான் நாங்கள் நிற்கின்றோம். இப்பொழுது இந்த சமூக வலைத்தளங்களில் முக்கியமான ஒரு பேசு பொருளாக இந்த வைத்தியசாலை காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலையில் பணிபுரியும் ஒரு வைத்தியர் இந்த வைத்தியசாலையில் நடைபெறும் குறை நிலைமையை பற்றி சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். சரி, இந்த கருத்துகள் பலவாறு காணப்படுகின்றன. உண்மையிலேயே வைத்தியர்கள் என்பது நாங்கள் ஒரு கடவுளாக போற்றப்பட வேண்டிய நபர்கள் தான். அண்மை காலமாக இலங்கையின் பொருளாதார மோச நிலைமை காரணமாக கூடுதலான வைத்தியர்கள் இலங்கையை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்லும் நிலைமை இங்கே காணப்படுகின்றது. வைத்தியர்கள் சில சீர்கேடான செயற்பாடுகளை புரிவதாக இந்த வைத்தியர் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கான நீதித்தன்மையினை வைத்தியர் சங்கமோ இல்லாட்டி நீதிமன்றமோ போலீசாரோ அதற்கான நீதித்தன்மையை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். சரி, நாங்கள் இந்த நிலைமை இந்த வைத்தியருடைய கருத்தை நாங்கள் வைத்துக் கொண்டு இந்த சாவகச்சேரி மக்களுடைய கருத்தை நாங்கள் நேரடியாக சென்று கேட்க போகின்றோம். சரி, நாங்கள் வாங்க, தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்திருப்போம். அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம், எனக்கு சுகுமார்.
குமார்.
ஆமாம், மட்டி இல்லை, மட்டி சாவச்சேரியா?
உங்களோட சொந்த இடம்? மட்டியூர். மட்டியூர் சாவகச்சேரி.
ஆமாம்,
எவ்வளவு காலமா இந்த பிரதேசத்துல நீங்க வாழ்றீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து மட்டி இல்லை நாங்கள். ஆமாம்
சரி, இந்த என்னென்றால் இந்த வைத்தியசாலையை பற்றி சில நிறக்குறைகள் சமூக வலைத்தளங்கள் நிலவுன்றது.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிரதேசத்துல தொழில் செய்து வாழ்ற நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
எங்களோட கருத்து வந்து இப்படி ஒரு நல்ல மனுஷன் இங்கே வாரதை சில பேர் விரும்பாம தான் சில சில சாட்டு சாட்டு சொல்லி இப்படி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனால் இன்றைய இன்றைய நிலைமையை பார்க்க அவர் இருக்கணும், இப்படி நல்ல விஷயம் செய்யணும்னா இன்றைய மக்கள் கூட கூட வந்தார்கள். அவர் பார்க்க தொடர்ந்து இருக்கணும்னா மக்கள் விருப்பம் எங்களுடைய விருப்பம் கூடின வாக்கின்ற விருப்பம் அதுதான். மக்களை பேர் தொடர்ந்து இங்கே இருந்து சேவையாற்றணும் தான் எல்லாத்தையும் விருப்பம். அது
சரி, இந்த பிரதேசத்துல வாழ்ற நீங்கள் உங்களுக்கு இந்த வைத்தியசாலையில போதிய வசதி உங்களுக்கு கிடைக்குதா?
ஆ வசதி இல்லை இல்லை என்னடா சில சில தான் இங்கே கிடைக்கக்கூடியதா இருக்கு. மற்றது எல்லாத்துக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சாவச்சி யாழ்ப்பாணத்தை தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். ஒரு பெரிய காயமண்டா கூட மற்ற சில குழந்தை கிடைக்கிற கூட முந்தி நடந்தது இப்போ இல்லை. இப்போ அது எல்லாத்தையும் யாழ்ப்பாணத்தை தான் அனுப்பினேன். இங்கே வந்து சும்மா இல்லை சின்ன சின்ன இதுகளுக்கு தான் இங்கே மருந்து எடுக்கக்கூடிய இருக்குது. மற்றபடி பெருசாக எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணினேன்.
ஆனால் இங்க அதற்கான வசதிகள் இங்க காணப்படுது.
வசதியான இருக்கும். ஒரு தியேட்டர் ஒன்று கட்டியிருந்த பில்டிங் வந்து ரெண்டாயிரத்தி ப இன்னும் பதினாலு வருஷமா கட்டியிருந்தது, ஓப்பன் பண்ணாமல் இருந்தது. அதுக்கு அந்த இதில் தரையில வேண்டாம் இருந்தது. ஆனால் இவர் வந்து ஒரு மூன்று நாளில் ஓபிடி மாற்றி ஐசியூ மாற்றி தியேட்டர் ரெண்டை வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஓப்பன் பண்ணுறதுல இது இருக்கிற ஓப்பன் பண்ணுறது இருந்தால் இந்த பிரச்சனையை தொடங்கி உலகத்துக்கு இருக்கு. ஆனால் வசதிகள் இருக்கு ஓரளவு செய்யக்கூடிய மாதிரி. இவர் இவரே மாதிரி இருந்த ஆட்கள் வந்தால் மறுபடியும் முன்னேறலாம்.
சரி, இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை சுத்தி எத்தனை தனியார் வைத்தியசாலை காணப்படுது?
பிரதேச இதுல இப்போ ரெண்டு வைத்தியசாலை இருக்குது இதுல. அது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஓகே,
அந்த வாட்டு வாட்டுலாம் இருக்கக்கூடிய மாதிரி ரெண்டு இருக்குது.
அதை நீங்கள் பயன்படுத்துற நீங்களா அவைகிட்ட போற நீங்களா?
சில சிலருக்கு அவசரத்துக்கு போகணும் போகிறோம் நாங்கள்ல.
ஓகே. என்னோட ஒரு பரவல ஒரு கதை ஒன்று, ஒரு சம்பவம் ஒன்று பேசப்பட்டது. ஒரு ஒரு விபத்து உள்ளாகிய ஒரு நபர் ஒன்று இங்கே இந்த கொஸ்பலுக்கு இங்கே அனுமதிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் செல்லும் பொழுது இறந்ததாக, அது உண்மையா சம்பவம்?
அது இப்போ நடந்ததுன்னு தெரியல. இப்போ இருக்கலாம், அஞ்சு நடந்திருக்கலாம். ஏன்னா இங்கே அப்படி வசதி இல்லை தான் உடனே ரான்சர் பண்ணுறோம் அப்படி கொண்டு போய் நடந்திருக்கலாம். அது
உண்மையிலேயே ஒரு வைத்தியர்கள் எங்களுக்கு போற்றப்பட வேண்டியவர்கள். இப்பொழுது இந்த இலங்கையில பொருளாதார சுமை காரணமாக வைத்தியர்கள் நாட்டை விட்டு செல்கின்றார்.
உண்மை. ஆமாம் ஆமாம்
உண்மையில எங்களுக்கு அது ஒரு வீழ்ச்சி.
ஆமாம் ஆமாம்
அது எந்த ஒரு துறையிலே நிறக்குறை இருப்பது வளமை.
மழை. ஆமாம்.
சரி, இப்ப நீங்கள் இந்த சம்பவத்தை வச்சு எவ்வாறான தீர்வுகள் இங்கே எங்களுக்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புறீங்க?
ஓ இந்த இப்போ இல்லை வந்து நாங்கள் போய் எல்லாம் சந்திச்சது, டாக்டரோட சந்திச்சது. கேதீஸ்வரன் ஐயா எல்லாம் வந்தார். வந்து கடிதம் கொடுத்த இவரை போச்சுல இவர் அங்கே மேலிடத்துல இருந்து அங்கே இருந்து கடிதம் வந்தால் தான் தான் போவேன்ட்டு டாக்டர் சொல்றாரு. அது அது அவர் சரி சொன்னது. அதே மாதிரி அப்படி வந்தா தான் போகணும். ஆனால் மக்கள் வந்து கேட்டுக்கொண்டது என்னன்னா, இனி வந்தா நீங்க போகக்கூடாது, இப்படியான பிரச்சனை நடந்துட்டு நீங்கள் இருந்து இங்கே செய்ய செய்ய முன்னேற்ற வேணும், அதுக்குரிய இதெல்லாம் நாங்கள் செய்து தருவோம் தான் மக்கள்கிட்ட கோரிக்கை.
ஓகே, நீங்கள் காலையில மக்களை சந்திச்சவே வைத்திய சாலை நிர்வாகம்
ஓ வைத்திய போய் சந்திச்சது. ஓமோ சந்திச்சு கதைச்சு அத்தீச்சரோட கதைச்சது.
என்ன சொல்ல சொன்னவே?
அவரை இதைத்தான் கடைசியா சொன்னவர். இப்படிதான் நடந்தது பிரச்சனை. அவருக்கு அடிச்சிருக்கிறேன், போன் காசு எடுத்திருக்கிறேன், டாக்டர் சேர்ந்து செய்திருக்கிறேன். தான் தான் இருக்கணும், தான் அங்கேருந்து கடிதம் பெறாட்டி தான் இருப்பேன், இருந்து சேவையாற்றுவேன், கடிதம் வந்தா போவேன் என்றுதான் மக்கள் அதை நிராகரிச்சவ. நீங்க போகக்கூடாது, தொடர்ந்து செய்யணும் என்றுதான் நேரடியாக அந்த கதைச்சவ.
உங்களோட நேரடியா வந்து
ஆமாம் ஆமாம். அவர் வந்து இப்போ கஷ்டப்படக்கூடாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்கிறார். ரெண்டாவது கேம்பஸுக்கு போக முன்பதாகவே நாங்களும் அந்த வெள்ளத்தில் பார்த்தது தான் நானும் சொல்றேன். அவர் வந்து துலா மிரிச்சு தான் கேம்பஸ் போய் படிச்சான். படிச்ச அந்த அதெல்லாம் தான் இத்த வரைக்கும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு வேலைக்கு போனதும் இல்லை, இனியும் போக போறதும் இல்லைன்னு தான் எங்களை கூறினவர். அதே மாதிரி அவர் முன்கூட்டி இங்கே ஏழு எட்டு வருஷம் இங்கே வேலை செய்திருக்கிறார். சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்து போய் மாற்றத்துல போய் அவர் அந்த அவா தான் இங்கே தான் முன்னேற்றம் அவாவில தான் கடைசியாக இங்க திரும்பியும் வந்திருக்கிறார். எதிர்ப்புக்கு மத்தியில நீ திரும்பி வந்திருக்கிறாரு. மக்களுக்கு மக்கள் சரி வசதி உள்ள தனியாரே போட்டுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கு இதுதான் வைத்தியசாலை. என்னை ஒத்துழைப்பு செய்து என்ன முன்னேற்றம் தான் ஆசைப்படுறோம். நாங்களும் எங்களுடைய தென்மராட்சியில பிரபலியமா வரணும், இந்த வைத்தியசாலை வரணும் தான் அவரும் ஆசைப்படுறாரு, அதை தான் இந்த மக்களும் ஆசைப்படுறீங்க.
வெளியால அவருக்கு எதிராக தீர்மானம் எடுத்தால் நீங்கள் மக்கள் சார்பாக
இல்ல இல்ல மக்கள் ஓ மக்கள் அப்படி ஒன்று கூடி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பினேன். என்ன வந்து அப்பதான் கதைச்சிட்டு போனேன் அவரோட கூட அப்படி தெரிவிப்பினேன் எதிர்ப்பு
உங்களுடைய ஆதரவா இருக்கு எப்பவுமே.
இருக்கும் இருக்கும்.
அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம், இந்த பேர் சிவகுமார்.
சரி, என்னண்டா இந்த சமூக வலைத்தளங்கள்ல இப்படி ஒன்று கருத்தொண்டு நிலவி கொண்டிருக்கு, இந்த வைத்தியசாலையில சீர்கேடுகள் நடைபெறுவதாக.
ஓ ஓ
இந்த பிரதேசத்துல நீங்கள் ஆட்டோ சாரதியாக இருக்கின்றீர்கள், உங்களுடைய கருத்து பதிவு செய்யுங்க.
ஓ ஓ என்னன்னு சொன்னால் இப்போ இங்கே கணக்கா பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆனால் இப்போ புதுசாக ஒரு அதாவது அந்த டாக்டர் மாற்றம் செய்திருக்கும் ஒரு அதிகாரி, இப்போ அவர் வந்து ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வருவோம்னு செய்ய ஒரு சில ஆட்களுக்கு அது பிடிக்கல போல. இப்போ அவரை மாற்றவனும் அவர் இங்கே தேவையில்லை என்ற மாதிரி அவையின் கருத்து. ஆனால் மக்கள் பொறுத்த மட்டும் அவர் நிச்சயமாக இருக்கவும். ஏனென்று சொன்னால் அவர் நல்லதுதான் செய்கிறார் போல எங்களுக்கு விளங்குது. அப்போ அவர் இருக்க வேண்டிய ஒரு ஆள், அவர் இருந்து மேலும் மேலும் மக்களுக்கு சேவை செய்ய வேணும் என்று தான் எங்கள்ட ஒரு அபிப்பிராயம். மற்றபடி ஒரு சில ஆட்கள் தங்கண்ட சுயநலங்களுக்காக தாக்கினா போல கிடக்கு. ஆனால் மக்கள் இவரைத்தான் பெரும்பாலும் இருக்கிறது நல்லது என்று சொல்லி.
சரி, நீங்க இந்த சாவகச்சேரியில எவ்வளவு காலமா நீங்க பாசிட்டிவ் வாரீங்க?
நான் இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு.
பத்து வருஷத்துக்கு மேல. இந்த வைத்தியசாலையில எவ்வாறான சுகாதார நிலைமைகள் இருக்கு? நோயாளர்கள் சென்றால் பராமரிப்பு எப்படி இருக்கு? போதிய வசதிகள் வாய்ப்புகள் இங்க கிடைக்குதா? இல்லாட்டி அவசரத்துக்கு போனால் இங்க இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போக வேண்டிய நிலைமை காணப்படுதா?
ஓ என்னன்னு சொன்னா நல்ல கேள்விதான். இங்க வந்து எல்லா வசதியும் செய்கிற மாதிரி இருக்கு. ஆனா அதை பயன்படுத்தின இல்லை போல விளங்கும். என்னன்னு சொன்னா இப்போ எல்லாம் எடுத்த எல்லாம் யாழ்ப்பாணம் தான் மாத்தினேன்.
ம்.
இப்போ அதையும் அவர் சொல்லி தான் இங்கே செய்யலாம், எல்லாம் இங்கே செய்யக்கூடிய வசதிகள் இருக்கு, அதுக்கான வேலை திட்டங்கள் அதை மேலும் அந்த பொருட்களை எடுத்து அதை செய்யலாம் என்று சொல்லித்தான் அவர் சொல்றார். இப்போ அது ஒரு சில ஆட்களுக்கு விருப்பம் இல்லை போல. ஆனால் இங்கே செய்யலாம், அது அந்த அது இங்கே குறைவு தான். இப்போ அங்கே தான் எல்லாம் எடுத்த உடனே யாழ்ப்பாணம் தான் ஏற்றுது.
ஆனா ஒரு கருத்தொன்று நிலவுவது அந்த ஒரு விபத்து காரணமாக ஒருத்தர் இங்கே அனுமதிக்கப்பட்டு பேருந்து வைத்தியசாலை யாழ்ப்பாணம் செல்லும் பொழுது இறந்ததாக ஒரு கருத்தொன்று நிலவுவது உண்மையா?
ஓ அதை பற்றி நல்லா தெரியல, தெரியாம கதைக்கக்கூடாது.
தெரியல. ஓகே. ஆனா இந்த வைத்தியசாலையில எல்லா வசதியும் இருந்தா நீங்கள் வெளியிடத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையா என்ன?
ஓ இப்போ கட்ட நிச்சயமா. ஏனென்று சொன்னா இது ஒரு பெரிய ஆஸ்பத்திரி தான், நல்ல இதா எல்லாம் கிடக்கு. இங்க பெருந்தொகையான சனங்கள் இருக்குது, எத்தனை கிராமங்கள்.
ஆமா.
அப்ப இங்க எல்லாம் நல்ல வடிவா செய்தின்னு என்று சொன்னா யாழ்ப்பாணம் உங்களுக்கு போக வேண்டிய தேவை வராது. ஆனா இங்க செய்யலாம், இணைச்சா செய்யலாம்.
அண்ணா வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம். நிர்மலன்.
நிர்மலன். நீங்கள் இந்த வைத்தியசாலைக்கு முன்பாக எவ்வளவு காலமா இந்த ஆட்டோ சாரதியாக தொழில் செய்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி ப பத்து பதினொன்றுலேருந்து ஓடுது. ஒரு
கூடுதலாக நீங்கள் வைத்தியசாலை நோயாளிகளை ஏற்றி இறக்குற சேவையில நீங்கள் ஈடுபட்டிருப்பீங்க.
எழுதி இறக்குது.
சரி, இவ்வாறான ஒரு கருத்தொன்று இப்ப நிலவுது, இந்த வைத்தியருடைய ஒரு கருத்தொன்று குறைகள் நிலவுவதாகவும், நீங்கள் இந்த இந்த பிரதேசத்துல வசிச்சு வாரீங்கள், உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க.
இது ரெண்டாயிரத்தி பதிமூன்று அப்படி வேறு இங்கே வந்திருக்கணும். இப்போ இந்த ஐயா டாக்டர் அப்படியே இந்த என்ன சொல்கிறது, கை உடைஞ்சி சும்மா ஒரு சின்ன இது எல்லா கூடியவங்க ஆகப்பெரிய கேஸ் எல்லாம் யாழ்ப்பாணம் ஏற்றினாங்க. நாங்கள் இந்த இந்த ஓடின முறையில் எங்களை இது கேஸ். ஆனால் இப்போ ஒரு நான் அஞ்சாறு வரியத்துக்கு மேலே இந்த பில்டிங்கே ப பத்து ப பன்னெண்டு வரையுமா கட்டி கட்டி திறப்பு செஞ்சு, ஆனால் இன்னும் வந்து அது திறந்து சரியான முறையில் போகவே இல்லை. இப்போ அவர் வந்து என்ன சொல்றது, ஏழாம் குழந்தை பருவாட்டு அதெல்லாம் மாற்றி இருக்கிறார். மேலேயே மாற்றி நல்லபடியாக தான் இருக்கிறார். வந்து இருபது நாளே சரியான மாற்றாங்க. அது நல்ல முறையில் சனத்துக்கு நல்ல முறையில் அது அவர் செஞ்சிருக்கிறார். அவரை வேணாம் இருந்தீங்கன்னா அது எதிர்ப்பு செய்யணும்.
சரி, இதுக்கு என்ன மாதிரி தீர்வு ஒன்று கொடுக்கலாம் சொல்லுங்க.
சரி, அவர் இருக்கிற நல்ல ஒன்று தான் எல்லாட்ட கருத்து. இங்கே வந்து இன்றைக்கு வந்தாக்களும் சரி, நாங்களும் சரி, மக்கள் எல்லாரும் விரும்புகிறது அதுதான். நல்லா வந்தால் முன்னேற்றம் தான் எங்களுக்கு வந்து மற்ற சரியான முறையில் வைத்தியம் நடக்கும்ன்றது.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் சாவச்சேரியில் அமைந்துள்ள இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு நாங்கள் வருகை தந்து இந்த வைத்தியசாலையில் நிலவுகின்ற கருத்துக்களை நாங்கள் மக்கள் ஊடாக நாங்கள் கேட்டு அறிந்து கொண்டோம். அதாவது என்னதான் பிரச்சனைகள் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் இருந்தாலும் கூடுதலாக பாதிக்கப்படக்கூடியது மக்கள் தான். இந்த சாவச்சேரி பிரதேச மக்கள் தான் பாதிக்கப்பட போயினோம். ஆனால் இந்த காணொளி பார்க்கிற வைத்தியசாலை நிர்வாகமோ சரி, இல்லாவிட்ட அரசு அதிகாரிகளோ சரி, மக்களோ சரி, மற்ற சேவைகள் புரிகின்ற நிறுவனங்களோ சரி, கூடுதலாக இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து மக்களுக்கு சிறந்த முறையில் வைத்திய சேவைகளை இங்கே சாவச்சேரி பிரதேசத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கு வழிவகுக்குமாறு என்னுடைய நான் தனிப்பட்ட கருத்தை நான் பதிவு செய்கிறேன். சரி உறவுகளே, இந்த என்னுடைய கருத்தையும் மக்களுடைய கருத்தையும் பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் நான் உங்கள் பானுஷன். நன்றி, வணக்கம்.